போதகர் ஜெரோம் பெர்னாண்டோவுக்கு விதிக்கப்பட்டிருந்த வெளிநாட்டு பயண தடையை தற்காலிகமாக நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஜெரோம் பெர்னாண்டோவுக்கு எதிரான வழக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் அழைக்கப்பட்டிருந்த போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவர் பல நாடுகளுக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாக அறிவித்ததை அடுத்து இது தொடர்பில் பரிசீலித்த நீதிமன்றம் முன்பிணைகளுக்கு உட்பட்டு வெளிநாட்டு பயண தடையை தற்காலிகமாக நீக்கியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மதங்களை இழிவுபடுத்தும் வகையில் கருத்துக்களை வெளியிட்டமை தொடர்பில் கடந்த மே மாதம் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பில் போதகர் ஜெரோம் பெர்னாண்டோ வெளிநாடு செல்ல நீதிமன்றத்தினால் தடை விதிக்கப்பட்டிருந்தது. உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் குறித்து வெளியிடப்பட்ட கருத்து தொடர்பில் இன்று நீதிமன்றத்தில் வாக்குமூலம் வழங்க வேண்டிய அவசியம் இல்லை என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். மைத்ரிபால சிறிசேன தனது சட்டத்தரணிகள் ஊடாக மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தில் இதனை அறிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் குறித்து தாம் ஏற்கனவே சிஐடியினரிடம் வழங்கிய கருத்து தொடர்பில் நீண்ட வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளதாக சுட்டிக்காட்டியே முன்னாள் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். விடுமுறையில் இருந்து கடமைக்கு சமூகம் அளிக்காத முப்படையினருக்கு பாதுகாப்பு அமைச்சு அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இம்மாதம் 20ஆம் திகதி முதல் மே மாதம் 20ஆம் திகதி வரை பொது மன்னிப்பு காலத்தை அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி சேவையை விட்டு வெளியேறிய உறுப்பினர்கள் பொது மன்னிப்பு காலத்திற்குள் சட்டரீதியாக சேவையை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்பை பெறுவார்கள். இந்த காலத்தின் போது சேவையை விட்டு வெளியேறிய முப்படைகளின் உறுப்பினர்கள் மீண்டும் இராணுவ தலைமையகத்திற்கு சென்று சட்டப்பூர்வமாக சேவையை விட்டு வெளியேற முடியும். ஒருவர் இராணுவத்திற்கு ஏதேனும் பணம் கொடுக்க வேண்டும் என்றால் அந்த பணமும் இங்கு வசூலிக்கப்படுகிறது. இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட முருகன், ரோபர்ட் பயஸ் மற்றும் ஜெயக்குமார் ஆகியோர் தற்போது இலங்கையை வந்தடைந்துள்ளனர். அவர்கள் நேற்று சென்னை விமான நிலையத்தில் இருந்து நாடு திரும்பியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் தண்டனை பெற்ற முருகன், ரோபர்ட் பயஸ் மற்றும் ஜெயக்குமார் ஆகிய 3 இலங்கையர்களும் 2022ஆம் ஆண்டு சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டனர். பின்னர் திருச்சியில் உள்ள விசேட முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் பின்னர் விடுத்த கோரிக்கைக்கு அமைய அவர்கள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடு திரும்பிய அவர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் தடுத்து வைத்து விசாரணை செய்ததாக எமது விமான நிலைய செய்தியாளர் தெரிவித்தார். அம்பாந்தோட்டை திஸ்ஸமஹாராம பகுதியில் தந்தையொருவர் விபரீத முடிவை எடுத்து உயிரை மாய்க்க முயன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, திஸ்ஸமஹாராம பிரதேசத்தில் வசிக்கும் 3 பிள்ளைகளின் தந்தையொருவர் கடும் வறுமையினால் உயிரை மாய்க்க முயன்ற சம்பவம் அண்மையில் இடம்பெற்றுள்ளது. தனது 2 பிள்ளைகளுக்கு உணவு, பானங்கள் மற்றும் கல்வியை வழங்க முடியாத நிலையில் இந்த குடும்பத்தினர் தவித்து வருகின்றனர்.